நூறு விவசாயிகளுக்கு நூறு ஆட்டுக்குட்டிகள் வழங்குற விதம்னு சொல்லி ஒரு பதிவு போட்டிருந்தோம். கணக்கு வந்து முப்பத்தி ஆறாயிரத்தி இரநூறு ரூபாய் வசூலாகி இருந்தது. Thoothukudi மாவட்டத்தில் அத்திமரப்பட்டின்ற கிராமத்தில் ஐந்து விவசாயிகளுக்கு ஆட்டுக்குட்டிகளாக இல்லாமல் கன்றுக்குட்டிகள் தேவைன்னு சொல்லி அந்த மக்களோட கிராம மக்களோட கோரிக்கையை ஏற்று ஐந்து கன்றுக்குட்டிகளை வந்து வழங்கியிருந்தோம்.
எங்கள் வீட்டில் வந்து ரெண்டு கன்றுக்குட்டி, ஒரு ஏழு ஆடு எல்லாம் தண்ணியில் மூழ்கி அடித்து எல்லாம் செத்து போயிட்டு. அதனால் எல்லாமே நிவாரணத்துக்கு எல்லாமே எழுதி கொடுத்துருக்கோம். இது வரைக்கும் எதுவும் வரல. நம்மாழ்வார் அறக்கட்டையிலேருந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப சந்தோஷம்.
இப்போ உங்களுக்கு இந்த நம்மாழ்வார் அறக்கட்டளை மூலியமாக உங்களுக்கு மாடு கொடுத்துருக்காங்க, உங்களுக்கு எப்படி இருக்குது?
கன்றுக்குட்டி வாங்கியவர்களோட விவசாயிகள் பெயர் சாந்தி, பிச்சம்மாள், பார்வதி, லிங்கேஸ்வரி, மாணிக்கராஜ். இந்த ஐந்து விவசாயிகளுக்கு தான் நம்ம இந்த நிதியிலிருந்து பிரித்து ஐந்து கன்றுக்குட்டிகள் வீதம் கொடுத்துருந்தோம். நம்மாழ்வாரின் வழியில் சமூக வலைத்தள பக்க நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் தாயன்பன். போன வருடம் சென்னை பெருவெள்ளம் பாதிப்பு டிசம்பர் மாதம் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அதை தொடர்ந்து திருநெல்வேலி, Thoothukudi மாவட்டத்திலையும் பெரும் மழை வெள்ள பாதிப்பு நடந்தது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். அந்த பெருவெள்ளத்தில் எண்ணற்ற கால்நடை விவசாயிகள் வந்து பாதிப்படைஞ்சு ஆடு, மாடு, கோழின்னு விவசாயிகள் தங்களோட கால்நடைகளை இழந்திருந்தாங்க. அவங்களுக்கு உற்ற துணையாக அந்த நேரத்தில் இருக்கணும்னு சொல்லி நம்ம சமூக வலைத்தள பக்கம் நம்மாழ்வார் வழியில் வந்து பத்தொம்போது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வந்து ஒரு பதிவு போட்டிருந்தோம். நூறு விவசாயிகளுக்கு நூறு ஆட்டுக்குட்டிகள் வழங்குற விதம்னு சொல்லி ஒரு பதிவு போட்டிருந்தோம். அந்த பதிவுகளை பார்த்துட்டு தமிழ்நாட்டில் உள்ள பிற மாவட்டங்களை சேர்ந்த நண்பர்களும் பிற மாநிலங்களை சேர்ந்த நண்பர்களும் ஏன் வெளிநாடுகளில் இருந்து கூட நிறைய நண்பர்கள் பண உதவி பண்ணியிருந்தீங்க. அதோட மொத்த கணக்கு வந்து முப்பத்தி ஆறாயிரத்தி இரநூறு ரூபாய் வசூலாகி இருந்தது. Thoothukudi மாவட்டத்தில் அத்திமரப்பட்டின்ற கிராமத்தில் ஐந்து விவசாயிகளுக்கு ஆட்டுக்குட்டிகளாக இல்லாமல் கன்றுக்குட்டிகள் தேவைன்னு சொல்லி அந்த மக்களோட கிராம மக்களோட கோரிக்கையை ஏற்று ஐந்து கன்றுக்குட்டிகளை வந்து வழங்கியிருந்தோம். அந்த விவசாயிகள் நம்ம நம்ம இடத்துல வந்து இந்த பொருள் உதவி செஞ்ச அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் பெரும் நன்றி. இந்த பேரிடர் காலங்களில் எங்களுக்கு பெரும் உதவியாக இருந்த அனைத்து உதவி செஞ்ச நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிட்டது மட்டும் இல்லாமல் இந்த கால்நடைகளை பெருக்கி இன்னும் பிற விவசாயிகளுக்கு நிச்சயமாக நம்ம வ நம்ம கிட்ட வழங்குவோம்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதுக்கு உதவி செஞ்ச அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நம்மாழ்வார் ஐயாவின் சார்பாகவும் அந்த பக்கத்தின் சார்பாகவும் விவசாயிகளின் சார்பாகவும் அந்த கிராம மக்களின் சார்பாகவும் பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். பண உதவி பங்களிப்பு மட்டும் இல்லாமல் அந்த பதிவை நிறைய நண்பர்கள்கிட்ட கொண்டு சேர்த்து பதிவு செஞ்ச அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் அந்த கிராம மக்களின் சார்பாக நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
எங்கள் வீட்டில் வந்து ரெண்டு கன்றுக்குட்டி, ஒரு ஏழு ஆடு எல்லாம் தண்ணியில் மூழ்கி அடித்து எல்லாம் செத்து போயிட்டு. அதில் எல்லாமே நிவாரணத்துக்கு எல்லாமே எழுதி கொடுத்துருந்து இது வரைக்கும் எதுவும் வரல. நம்மாழ்வார் அறக்கட்டையிலேருந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
சரி, நான் உங்கள் பேர், எங்கேருந்து வாரீங்க?
பிச்சம்மா.
ஆ, எந்த ஊர் உங்களுக்கு?
பொற்கை.
ஆ சரி. வெள்ளத்தினால எந்த அளவுக்கு நீங்கள் பாதிக்கப்பட்டிருந்தீங்க?
வெள்ளத்தில் வீடு கொஞ்சம் பாதிக்கப்பட்டிருக்கு.
ம்.
ரெண்டு ஆட்டுக்குட்டி இறந்து போச்சு.
ஆ. ம். வேறு?
வேறு கோழி, ரெண்டு கோழி போயிட்டு.
ம். இப்போ உங்களுக்கு நான் நான் நம்மாழ்வார் அறக்கட்டளை மூலிமா உங்களுக்கு மாடு கொடுத்துருக்காங்க, உங்களுக்கு எப்படி இருக்குது?
சந்தோஷமாக இருக்குது.
ம்.
கன்றுக்குட்டி வாங்கியவர்களோட விவசாயிகள் பெயர் சாந்தி, பிச்சம்மாள், பார்வதி, லிங்கேஸ்வரி, மாணிக்கராஜ். இந்த ஐந்து விவசாயிகளுக்கு தான் நம்ம இந்த நிதியிலிருந்து பிரித்து ஐந்து கன்றுக்குட்டிகள் வீதம் கொடுத்துருந்தோம்.
ஆ, இல்லை, எங்கேருந்துக்கா வாரீங்க?
நாலு மாடு வளர்த்து.
உங்கள் பேர் என்னது?
முக்காணி.
முக்காண்டிலேருந்து வாரீங்க.
ஆ, லிங்கேஸ்வரி.
உங்கள் பேர்? ஆ, வெள்ளத்தால் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருந்தீங்க?
ரொம்ப அரை செவுருக்கு மேலேயே தண்ணி வந்துச்சு. அப்போல்லாம் ஆடு மாடு எல்லாம் வெள்ளத்தால் போயிட்டு. ஆமாம்.
இப்போ இதை வச்சு இனவர்த்தி பண்ணிடலாம்ல?
ஆ, அது பண்ணலாம்.
ஆ, இது உங்களுக்கு ஒரு உதவியாக இருக்கும் இல்லையா?
அது கொஞ்சம் கை கொடுக்கும், அவ்வளோதான்.
ம். சரி சரி.
இந்த நிகழ்வு நடத்துறதுக்கு பெரும் உதவியாக மூணு பேர் ரொம்ப உறுதுணையாக அந்த நிகழ்வு ஆரம்பித்ததுலேருந்து கடைசி வரைக்கும் நம்ம கூட இருந்தாங்க. அதில் மிக முக்கியமான நபர் வந்து Thoothukudi மாவட்டத்தை சேர்ந்த அன்னலட்சுமி அக்கா. நாங்கள் இந்த மாதிரி வந்து ஒரு நிகழ்வை நடத்த போகிறோன்னு சொன்ன உடனே எந்த கிராமத்தை தேர்ந்தெடுக்கிறதுன்றதுலேயே எங்களுக்கு ஒரு பெரிய குழப்பம் இருந்தது. கிராமங்கள்லையும் பாதிப்பு இருந்தாலும் இந்த Thoothukudi அத்திமரப்பட்டின்ற கிராமத்தில் வந்து பெரும் பாதிப்பு மட்டும் இல்லாமல் ரொம்ப வறுமையில் இருக்கக்கூடிய விவசாயிகள் அங்கே அதிகமாக இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களோட முழு நேர விவசாயம் என்பதே வந்து கால்நடை வளர்ப்பு தான். அதனால அந்த கிராமத்தை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு உறுதுணையாக இருந்து அந்த கன்றுக்குட்டிகளை வாங்கி ஏற்றி அந்த வேலைகளெல்லாம் அங்கே இருந்து பார்த்து நமக்கு பெரும் உதவியாக இருந்த அன்னலட்சுமி அக்காவுக்கும் இந்த நேரத்தில் பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
நம்மாழ்வார் கூடிய நம் உறவுகள் பெரும் வெள்ளத்தால் பாதிக்க Thoothukudi மாவட்டத்தில் உள்ள மக்களுக்கு கன்றுக்குட்டி நிவாரண இதாக கொடுத்துருக்காங்க.
நம்ம
அதை இந்த நிவாரணத்துக்கு கட்டுக்கு.
நிவாரணத்துக்கு பணம் கொடுத்த அனைத்து நல்லுள்ளங்க நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
அதே மாதிரி என்னோட பணின்றது வந்து நான் இன்னொரு நிறுவனத்தில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாலும் இந்த கணக்கு வழக்குகளை பார்த்துக்கிறதுல ரொம்ப அவங்களும் ஒரு நிறுவனத்தில் வேலை பார்த்தாலும் இடைப்பட்ட நேரத்தில் ரொம்ப பெரும் உதவியாக இருந்து வரக்கூடிய பொதுமக்களோட பணங்களை விரிவாக கணக்குகள் வழக்குகளை பார்த்து அதை தினம் தினம் நாங்கள் அந்த நிதி கொடுத்தவங்களுக்கு ஒரு வாட்ஸ்அப் குரூப் மாதிரி உருவாக்கி அதில் நாங்கள் அந்த வரவு செலவு கணக்குகளை தினம் தினம் அப்டேட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அந்த கணக்கு வழக்குகளை பார்த்துக்கிட்டு கடைசி வரைக்கும் பெரும் உதவியாக இருந்த நம்ம பக்கத்துடைய நெருங்கிய நண்பர் உமா மகேஸ்வரி அவர்களுக்கும், குறிப்பாக நன்கொடை கொடுக்க வந்துட்டு அதன் பிறகு அவங்க நண்பர்கள்கிட்ட பேசி இன்னும் வெளிநாடுகள்லையும் தன்னோட நண்பர்கள்கிட்ட சொல்லி பெரும் நன்கொடை அளித்த ஹக்கு ஹீலர் மருத்துவர் பிரேம்குமார் அவர்களுக்கும் மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். நண்பர்கள் எல்லாருமே கொடுத்த மொத்த நன்கொடையோட அளவு வந்து முப்பத்தி ஆறாயிரத்தி இரநூறு ரூபாய் மொத்தம் வசூலாகி இருந்தது. அதில் நாங்கள் வந்து அஞ்சு கன்றுக்குட்டி வாங்கியிருந்தோம். ஒரு கன்றுக்குட்டியோட விலை வந்து ஆறாயிரம் ரூபாய் வந்து விலை நிர்ணயிச்சிருந்தாங்க. அஞ்சு கன்றுக்குட்டியோட விலை வந்து முப்பதாயிரம் ரூபாய், வண்டி வாடகை ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்னு மொத்தம் வந்து முப்பத்தி ஓராயிரத்தி ஐநூறு ரூபாய் செலவாயிடுச்சு. மிச்சம் உள்ள அந்த நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் தொகை அப்படியே மீதம் எங்களிடம்தான் இருக்குது. அந்த தொகை இன்னும் செலவு செய்யப்படாததுக்கான காரணம் வந்து தேர்தல் நே தேதி இந்த நிகழ்வை நாங்கள் நடத்துறதுக்கே அங்கே எண்ணற்ற அனுமதி பிரச்சனைகள் இருந்தது. தேர்தல் நெருங்கும் சூழலினால நிதி வசூல் ஆகிய பிறகும் வந்து எங்களால் உடனடியாக வந்து அந்த நிகழ்வை செய்ய முடியல. கிட்டத்தட்ட தேதி தேர்தல் தேதி பாராளுமன்ற தேர் தேர்தல் தேதி அறிவிப்பு நெருங் நெருங்கிய பட்சத்தில் இதை ரொம்ப இதை செஞ்சு முடிச்சிடணும், ரொம்ப காலதாமதமாகி போய் செஞ்சால் வந்து அது சரியாக இருக்காது. நிதி பங்களிப்பு கொடுத்தவங்களுக்கும் சரி, பேரிடரில் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கும் சரியாக இருக்கான்றதுக்காக நாங்கள் அன்னைக்கு இருந்த அந்த தொகையை செலவு பண்ணி செஞ்சிட்டோம். மிச்சம் அந்த நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் தொகை இன்னும் அப்படியே வங்கி கணக்கில் இருக்குது. அந்த தொகையும் விரி விரைவில் வந்து வேற ஒரு நல்ல காரியங்களுக்கு, சூழல் சார்ந்த விஷயங்களுக்கு, இல்லை அங்கே இருக்கக்கூடிய வேறு ஏதாவது ஒரு விவசாயிகளுக்கு நிச்சயமாக இதே நம்மாழ்வாரின் வழியில் பக்கத்தின் வாயிலாக அந்த தொகையை செலவு செய்வோம். இந்த காணொளி இப்போ வெளியிடுறதுக்கான காரணம் என்னன்னா, மார்ச் மாதம் கரெக்டாக நாங்கள் இந்த நிகழ்வை வந்து பிப்ரவரி இருபத்தி ஒம்பது செய்கிறோம். மார்ச் மா ஏ மார்ச் மாதம் செய்யலான்னு இருக்கும்போது என்னுடைய தனிப்பட்ட சூழல் காரணமாக உடனடியாக அந்த காணொலியை பதிவு செய்ய முடியல. அதன் பிறகு காணொலியை வெளியிடலான்னு பார்த்தா தேர்தல் அறிவிச்சிட்டாங்க. தேர்தல் அறிவித்த சமயங்களில் இந்த மாதிரியான ஒரு காணொலியை வெளியிடுறதுன்றது வந்து தேவையில்லாத சிக்கல்களையும் பிரச்சனைகளையும் உண்டாக்குன்றதுக்காக தான் இந்த காணொலியை வந்து இவ்வளவு காலமாக வச்சு இன்றைக்கு ஜூன் ஒன்று இன்றோட பாராளுமன்ற தேர்தல் நிகழ்வுகள் முடிவடையுது. அதனால் வந்து இந்த காணொலியை வந்து இப்போ நாங்கள் வெளியிடுறோம். இதை தவிர்த்து வேறு எந்த காரணமும் கிடையாது. ஐயா நம்மாழ்வார் வந்து ஒரு சூழல் அறிஞர் வந்து குறிப்பிட்டதாக சொல்லி ஒரு கூட்டத்தில் சொல்லியிருப்பார், இனி நமக்கு பருவமழை கிடையாது, பேரிடர் மழைதான். எனவே இதை பார்க்கக்கூடிய நண்பர்கள், இனி நமக்கு எந்த பருவமாக இருந்தாலும் அது பேரிடராக தான் இருக்கும். அது கோடை பருவமாக இருக்கட்டும், மழை பருவமாக இருக்கட்டும், பனி பருவமாக இருக்கட்டும். எண்ணற்ற நபர்கள் தங்கள் பெயரை கூட குறிப்பிட வேணாம்னு சொல்லி தொகை கொடுத்திருந்தாங்க. அந்த மாதிரியான நல்ல உள்ளங்களுக்கும் வெளிநாடுகளில் இருந்தும் பிற மாநிலங்களில் பிற மாவட்டங்களில் இன்னும் என்னென்ன எங்கெங்கேருந்து தங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்ய முடியுமோன்னு செஞ்ச அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் அந்த விவசாயிகளின் சார்பாகவும் அந்த கிராம மக்களின் சார்பாகவும் நல்ல உள்ளம் கொண்ட அனைத்து நண்பர்களின் நம்மாழ்வாரின் வழியில் சமூக வலைத்தள பக்கத்தின் சார்பாகவும் பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இன்னும் அடுத்தடுத்த காணொளிகளில் விரைவில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.